अरे वो अंडा वाला एक ट्रे अंडा दे गए, राजा कहते दे गए, नीचे कैमरा में चेक कर तो चला आदमी दे के पैसा ले गए ना भला अंडा। वो तो पांच ट्रे देखिए तो टूटा अंडा, बाकी एक सौ भला अंडा ये देखिएगा ग्यारह बजे राजा।
Welcome, நான் உங்கள் ஜெயபிரகாஷ். இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா பிரியாணி கடைக்கு. ரொம்ப நாள் கழித்து பிரியாணி கடைக்கு வந்திருக்கேங்க. பிரியாணி உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சரி, அதனால் பிரியாணி கடையை தேடி வந்து பிரியாணிக்கு சாப்பிட்லான்னு வந்திருக்கேங்க. சரி, டேஸ்ட் பண்ணி பார்த்தலான்னு சொல்லிட்டு வந்தேங்க.
சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்கு.
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்பியூரில் இருக்குங்க. நம்பியூரில் புளியம்பட்டி ரோட்டில் தாஜ் பிரியாணி சென்டருங்க. நீங்கள் இந்த கடைக்கு வந்து டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ தாஜ் பிரியாணி சென்டர் வந்திருக்கோம். நம்பியூரில் இருக்குது.
டேஸ்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போய் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு வந்திருக்கேன்.
சிக்கன் பிரியாணி நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு, அரிசி நல்லா வெந்திருக்குங்க. சிக்கன் பீஸும் கூட நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா உள்ளே வந்து ஃப்ளேவர் நல்லா போயிருக்குங்க.
சாப்பாடு
நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த பிரியாணி பார்க்குறதுக்கு தக்காளி சாப்பாடாட்டம் இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இது கூட சில்லி வாங்கி சாப்பிட்டேன். சிக்கன் பிரியாணியில் சிக்கன் பீஸு, முட்டை, ஒரு சில்லி கொடுத்துட்டாங்க.
சில்லி நல்லா மெது மெதுன்னு தான் இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து ஃபுட் ரிவ்யூ இப்போ வீடியோ போடுறேங்க.
பிரைட் சில்லி ஒரு பிரைட்டு, முட்டை, சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பீஸில் நல்லா வெந்திருக்குங்க. உள்ள ஃப்ளேவர் எல்லாம் உள்ளே போய் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்திருக்குங்க. சாஃப்டாக இருக்குது. சில்லியும் நல்லா வெந்திருக்குங்க. இங்கே இருக்க வரவங்க, கடையில் வரவங்க எல்லாமே வந்து கேட்குற எல்லாமே சிக்கன் பிரியாணி தான் சாப்பிட்றாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
சிக்கன் நல்லா வெந்திருக்குங்க, சாஃப்டாகவே இருக்குது.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்பியூரில் இருக்குங்க சென்டர்.
அடுத்தடுத்து ஃபுட் ரிவ்யூ வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கே போய் என்ன வீடியோ போடலான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெகுலராக வந்து சாப்பிடுவேன் இங்கே தான் பிரியாணி சென்டர். பிரியாணி வாங்கி இங்கே தான் சாப்பிடுவேன்.
இந்த தாஜ் பிரியாணி சென்டர் சி கடை சின்னதாக இருக்குங்க, ஆனால் நல்லா கூட்டம் நிறைய பேர் வராங்க, வந்து சாப்பிட்றாங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் நம்பியூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா இந்த கடையை வந்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி மட்டும் தான் கிடைக்குங்க. Chicken biryani, noodles, rice, chicken rice இந்த மாதிரி தானே கிடைக்கும். சிக்கன் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு டேஸ்ட்டு பார்த்தாச்சுங்க. நல்லா இருந்துச்சுங்க, உண்மையாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த பக்கம் இருந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.